சாந்தம்மா அவங்க ரெண்டு பசங்களான வாசு ரவிக்கு கல்யாணம் பண்ணி தீர்த்த யாத்திரைக்கு போகணும்னு யோசிச்சாங்க. இப்படி பசங்களுக்கு சம்பந்தத்தை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு நல்ல சம்பந்தங்களே கிடைக்கல. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு பக்கத்தூர்ல இருந்து ராமையா வந்தாரு. வணக்கம் ராமையா அண்ணே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க வருவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்ல. ஆ, நல்லா இருக்கேம்மா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தான் பேசலான்னு இவ்ளோ தூரம் வந்திருக்கேன். அப்படியா? சரி, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும். நீங்க முதல்ல ஆரம்பிங்க. ஆ, சரி சரிம்மா. அப்போ நான் வந்த விஷயத்த பத்தியே சொல்லிடுறேன். என் பொண்ணு சௌமியா இருக்கால, அவளுக்கு நான் மாப்பிள்ளைய பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயுமே எனக்கு சரியான மாப்பிள்ளை கிடைக்கல. எங்க தகுதிக்கேத்த மாதிரி நீங்க தான் இருக்கீங்க. அண்ணே, நான் கூட என் பசங்களுக்கு பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்தது கூட நல்லதா போச்சு. அப்போ நல்லதாச்சுமா. நீங்களும் ஒரு நல்ல முகூர்த்த நாள் பார்த்து எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க பொண்ணை வந்து பார்த்து கல்யாணத்தை முடிவு பண்ணிருங்க. அண்ணே, உங்க பொண்ணு ரம்யாவை நான் எப்பவோ பாத்திருக்கேன். பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா ரொம்ப அழகா இருக்கா அண்ணே. எதுக்காக நாங்க பொண்ணு பார்க்க சும்மா வந்துகிட்டு? இன்னும் ஒரு வாரத்திலேயே நல்ல முகூர்த்த நாள் இருக்கு. அன்னிக்கே என் பையனுக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிடலான்னு யோசிக்கிறேன். நீங்க என்னங்க அண்ணே சொல்றீங்க? ரொம்ப சந்தோஷம். இனிமே கல்யாணத்திலேயே பார்க்கலாம். இப்படி சாந்தமா பொண்ணு பார்க்காமயே கல்யாண ஏற்பாடுங்களை செஞ்சுட்டாங்க. இப்படி கல்யாண நாளும் வந்துருச்சு. கல்யாண மண்டபத்துல எல்லாரும் நின்னுகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் முகத்திலயும் சந்தோஷம். ஆனா பையன் வாசு மூஞ்சி மட்டும் டல்லா இருந்துச்சு. பொண்ணு கூட அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. சௌமியா இப்படி சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டு இருந்தா. முகூர்த்த நேரம் கூட வந்துருச்சு. டே வாசு, பொண்ணு கழுத்துல தாலி கட்டுடா. மாப்பிள தாலி கட்டுவாரு, இருங்க சம்மந்தி அம்மா, ஏன் அவசரப்படுத்துறீங்க? மாப்பிள நீங்க நிதானமாவே தாலி கட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே வாசு ரொம்ப பயந்துகிட்டு சௌமியா கழுத்துல எப்படி தாலி கட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்து சௌமியா கழுத்துல கட்ட போன தாலிய பக்கத்துல இருந்த காஞ்சனா கழுத்துல தாலிய கட்டிட்டான். இத பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. காந்தம்மா இத பார்த்து கோவப்பட்டாங்க. டே படவா, என்ன வேலைடா செஞ்சு வச்சிருக்க? நீ எந்த பொண்ணு கழுத்துலடா தாலி கட்டியிருக்க? என்ன தம்பி, இந்த மாதிரி எங்க மரியாதையை எடுத்துட்டீங்களே. மணமேடை வரைக்கும் வந்த எங்க பொண்ண அவமானப்படுத்திட்டீங்க. இதுக்கப்புறம் எங்க பொண்ண யாரு கட்டிக்குவா தம்பி? டே தரித்திரம் புடிச்சவன, ஏன்டா என் வயித்துல பிறந்து இந்த மாதிரி வேலை செஞ்ச? போதம்மா போதும், நிறுத்துங்க. நான் இப்ப என்ன தப்பு பண்ண? என் கல்யாணத்தை என் இஷ்ட பிரகாரம் பண்ணிக்கிறது தப்பா? என்னோட சம்மதம் இல்லாமையே நீங்களா ஒரு பொண்ணை பார்த்து கழுத்துல தாலி கட்டுடான்னு சொன்னா நான் எப்படிம்மா கட்டுவேன்? என் மனசுக்கு பிடிச்சாத நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஆனா நான் காதலிச்ச பொண்ணை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கவே இல்லல்ல. என்னது, நீ காதலிச்சியா? எந்த பொண்ணோட காதலிச்ச?
இதோ இந்த காஞ்சனாவை தான் காதலிச்சேன். அந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு பாக்காங்கட்டியும் நீங்க இந்த பொண்ண எனக்கு முடிவு பண்ணிட்டீங்க. எனக்கு சௌமியா புடிச்சிருந்துச்சுடா. அவள மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எங்கேயுமே கிடைக்க மாட்டான்னு நான் யோசிச்சேன். எனக்கு அவதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ இந்த மாதிரி வேலை செஞ்சுட்ட. ஐயோ கடவுளே, என்னப்பா எனக்கு வந்த சோதனை. இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவிவோட தம்பி வாசு அங்க வந்தான். வாசுவை பார்த்த உடனே காந்தம்மாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே, அப்பா ரவி, சௌமியா என் வீட்டு மருமகளா ஆகணும். அந்த பொண்ணு மரியாதை நம்மளால போகக்கூடாது. தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்துல கட்டுப்பா. இப்படி ரவி இன்னொரு தாலி எடுத்து எல்லாரும் முன்னாடியும் சௌமியா கழுத்துல தாலிய கட்டுனா. இப்படி எல்லாரோட முன்னாடி ஒரே மண்டபத்துல ரெண்டு பசங்களுக்கும் எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போதே கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு மருமகங்க மாமியார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாங்க. காந்தம்மா மட்டும் அவங்களுக்கான அவமானத்தை மறக்காம அன்னைக்கு நைட்டு மருமக கிட்ட, அத்த அத்த சாப்பிடுவீங்க வாங்கத்த. ஏமா இது உன்னோட ஊர் இல்லையே, நீயும் அவனும் சந்திச்சுக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது என் பையன் எப்படி உன் மேல ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? அத்த, அவருக்கு என்ன பார்க்காம இருக்கவே முடியாது. அவர் என்ன உயிருக்குயிரா காதலிச்சாரு. அவருக்கு நீங்க பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு தான் நானும் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனா இப்படி நடக்கும்னு எனக்கும் தெரியல. எங்க காதல் சாகாம கடைசியில எங்க காதலே ஜெயிச்சிருச்சு. காஞ்சனா அப்படி சொன்ன உடனே காந்தம்மாவுக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. பக்கத்துல இருந்த தட்டுங்களெல்லாம் தூக்கி கீழே போட்டாங்க. ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை? இங்க பாருமா, செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சுட்டு எப்படி பேசுற? சரி, அவன்தான் உன்னை வேண்டான்னு விட்டுட்டானே, அதுக்கப்புறம் நீ எதுக்காக கல்யாணத்துக்கு வந்த? நீ மட்டும் கல்யாணத்துக்கு வராம இருந்திருந்தா அவன் சௌமியா கழுத்துல தாலிய கட்டியிருப்பான். இப்படி எல்லாரும் முன்னாடி என் மரியாதையை எடுத்துட்டியே. அத்த, அது இல்ல அத்த. போதம்மா போதும், போய் உன்னோட வேலைய பாரு. சரிங்க அத்த. இப்படி காஞ்சனாவும் அங்கிருந்து உள்ள கிளம்பி போயிட்டா. காஞ்சனா போனதுக்கு அப்புறம் சௌமியா காந்தம்மாவை கூப்பிட்டா. சௌமியா கூப்பிட்ட உடனே குரல் கேட்டு காந்தம்மா சீக்கிரமா ரூமுக்கு போனாங்க. என்னம்மா என்னாச்சு? அத்த, எனக்கு இடுப்பு புடிச்சுக்கிச்சு போல, ரொம்ப வலி எடுக்குது. அதோ அந்த தேங்காய் எடுத்து கொஞ்சம் எனக்கு இடுப்புக்கு உருவி விடுறீங்களா? ஐயோ அது இல்லம்மா, எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு. ஐயோ அத்தை, வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்குங்க, முதல்ல எனக்கு முதுகு புடிச்சுக்கிச்சு உருவி விடுங்க. அப்படி சொன்ன உடனே காந்தம்மாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம சௌமியாவுக்கு எண்ணெய் தேய்ச்சி உருவி விட்டாங்க. காஞ்சனா நல்ல சமையல் செஞ்சு எல்லாருக்கும் பரிமாறினா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில காஞ்சனா எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வெளிய தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னையே நான் பாக்குற மாதிரி இருக்கு. கல்யாணமான புதுசுல நானும் இப்படிதான் உன்ன மாதிரி எல்லா வேலையும் காலையில எந்திரிச்சு செஞ்சு வாசலுக்கெல்லாம் கோலம் போட்டு சாமிக்கு பூஜை பண்ணுவேன். அத்த, நேத்து ஏன் அத்த ஒரு மாதிரியா இருந்தீங்க? நேத்து சரியா கூட நீங்க சாப்பிடவே இல்ல. அதெல்லாம் உனக்கு எதுக்குமா? என்ன பத்தி நீ கவலைப்படாத, முதல்ல போய் உன் புருஷனை பாரு. இப்படி காந்தம்மா காஞ்சனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் சத்தம் போட்ட சின்ன மருமக கிட்ட வந்தாங்க. மறுபடியும் என்னம்மா ஆச்சு? அத்த, எனக்கு தலைவலி அதிகமா இருக்கு. காலையில எந்திரிச்சு காஃபி குடிக்கலன்னா தலைவலி போகவே போகாது. சீக்கிரமா போய் ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க. சரிம்மா, இப்பவே கொண்டு வரேன் இரு. இப்படி காந்தம்மா சீக்கிரமா கிச்சனுக்கு போய் மருமக கேட்டா அப்படின்னு சுட சுட காஃபி கொண்டு வந்து சௌமியாக்கு கொடுத்தாங்க. காஃபிய வாங்கிக்கிட்டு சௌமியா, அத்த காஃபி எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்கு. ஓ, காஃபி நல்லா இருக்காமா? குடிமா குடி. நீதான் என் வீட்டு மருமகளா வரணும்னு மருமகளாக்கிக்கிட்டுனே எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்னத்த சொல்றீங்க? ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணுமே இல்ல. இப்படி சௌமியா எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெளியே வந்தா. அவளை பார்த்த உடனே காந்தம்மா ஷாக் ஆனாங்க. என்னம்மா எங்க கிளம்பிட்ட? என்ன உன் துணி? இப்படி போனா எல்லாரும் உன்னதான் பாப்பாங்க. கொஞ்சம் உள்ள போய் புடவை கட்டிக்கிட்டு போலாம்ல. என்னத்த இப்படி சொல்றீங்க? உங்கள மாதிரி பொம்பளைங்க இருக்கிறதுனாலதான் இந்த காலத்துல பொம்பளைங்க அவங்க இஷ்டப்படி வாழ முடியல. எங்களுக்கும் சுதந்திரம் அப்படிங்கறது இருக்கத்த. எங்களுக்கும் நாங்க என்ன போடணும், எங்க போகணும் வரணும்னு எங்களுக்கும் நல்லா தெரியும். இப்படி அங்க போவாத இங்க போவாதன்னு சொன்னா எங்களுக்கும் சந்தோஷம் அப்படிங்கறது இருக்கும்ல. ஆ சரிம்மா, நீ எப்படி இருக்கணும்னு யோசிக்கிறியோ அப்படியே இருந்துக்கோ. இப்படி காந்தம்மா எவ்வளவு சொன்னாலும் சௌமியா அங்கிருந்து கிளம்பி அவ இஷ்டப்படி வெளியே போய் வரும்போது ரொம்ப சோர்வாயி ஒரு மாதிரியாதான் வந்தா. அத்தை, இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க இது வரைக்கும் பொம்பளைங்கள பார்த்ததே இல்லையா? பொம்பளைங்கள பார்த்தா நாய் மாதிரி பின்னாடி வராங்க, அவங்களுக்கு சம்ஸ்காரமே தெரியல. இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடலனா அவங்களும் பின்னாடி வந்திருக்க மாட்டாங்கல்லம்மா. இப்படி காந்தம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அழகா லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு காஞ்சனா வந்து மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனா. அத்தை, இன்னைக்கு என்ன சமைக்கணும்? இஷ்டம்மா, என்ன வேணாலும் சம. சரிங்க அத்தை அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனா சமையல் ரூமுக்குள்ள போனா. ஆனா சௌமியா மட்டும் காலு வலிக்குது அப்படின்னு பெட்ரூம்ல வந்து உக்காந்துருந்தா. அத்தை, எனக்கு காலு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் புடிச்சு விடுறீங்களா? என்னம்மா, மாமியார்கிட்டயே காலை புடிச்சு விட சொல்லுவியா? ஏத்த, நானும் உங்க பொண்ணு மாதிரி தானே, உங்க பொண்ணுக்கு கால் வலினா புடிச்சு விட மாட்டீங்களா? வாங்க வந்து காலு புடிச்சு விடுங்க. இப்படி காந்தம்மா எதுவுமே யோசிக்காம சௌமியாவுக்கு காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரொம்ப நேரம் அமுக்கி விட்டாங்க. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் வாசு அங்க வந்தான். பொண்டாட்டிக்கு காலை புடிச்சு விடுற அம்மாவை பார்த்து, என்னம்மா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டே ரவி, ரவி.
அண்ணே, என்ன அண்ணே? இங்க பாருடா, உன் பொண்டாட்டி அம்மா கிட்ட காலை புடிச்சுக்கிறா. இத பார்க்கதான் நம்ப இருக்குமா? என்ன சௌமியா இது, அம்மா உனக்கு கால் அமுக்கி விடுறாங்க? இதுல என்ன இருக்கு? அத்தைனா காலை பிடிச்சு விடக்கூடாதா? சௌமியா அப்படி கேட்ட உடனே ரவி கோவம் வந்து சௌமியா கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டான். எங்க அம்மா உன்னை இந்த வீட்டு மருமகளா வேணும் அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இதே சாக்கா வச்சுக்கிட்டு அவங்கள உன் காலுக்கடியில வைக்க பாக்காத. எங்க அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கலனா உனக்கு நான் டைவர்ஸ் கொடுப்பேனே தவிர உன் கூட வாழ மாட்டேன். காஞ்சனா அண்ணிய பாத்தியா, பொம்பளையா லட்சணமா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு யாரு மனசும் நோகடிக்காம எவ்வளவு நல்லா இருக்காங்கன்னு. ஏய் வேணாண்டா, சும்மா இருடா. நீங்க சும்மா இருங்கம்மா. அன்னைக்கு மட்டும் இவ கழுத்துல நீங்க தாலி கட்டுன்னு சொல்லலனா இன்னைக்கு இவளை யாரு கல்யாணம் பண்ணிருப்பா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை உங்களால கெட்டு போகக்கூடாதுன்னு தானே இவ கழுத்துல தாலி கட்ட சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மனுஷிய இவ கஷ்டப்படுத்துறானா இவெல்லாம் ஒரு பொண்ணா? ரவி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனாக்கு தான் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சிச்சு. உடனே அங்கேக்கு காஞ்சனா வந்தா. சமையலெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். அக்கா, எல்லாருக்கும் நான் பரிமாறட்டா? சரி சௌமியா, நீயே பரிமாறுவா. இப்படி சௌமியாக்குள்ள வந்த மாற்றத்தை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராம எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்தாங்க. சாரதம்மா அப்படிங்கிற வயசான கிழவி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அதோட கிராமத்துக்கு வந்துச்சு. எல்லார்கிட்டயும் நல்லா பேசிக்கிட்டு காந்தம்மா வீட்டு முன்னாடி வந்து நின்னுச்சு. அட, அன்னைக்கு சின்ன குடிசையா இருந்துச்சு, இன்னைக்கு இவ்ளோ பெரிய மெத்த வீடா இருக்கு, பரவாயில்லையே. காந்தம்மா, ஏ காந்தம்மா. சாரதம்மா இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வீட்ல இருந்து ரங்கா வெளிய வந்தான். ரங்காவை பார்த்த சாரதம்மா, யார் இது? காந்தம் பையன் ரங்காவா இது? ஆமாங்க, அம்மா இறந்து போய் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நானும் என் பொண்டாட்டி பத்மா தான் இந்த வீட்ல இருக்கோம். ஓ அப்படியா? நான் காந்தம்மாவுக்கு தெரிஞ்சவ. காந்தம்மா ரொம்ப நல்லவ. நான் இந்த ஊரை விட்டு போய் நிறைய வருஷங்களாயிருச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் புருஷன் வீடு தானே எல்லாமே. புருஷன் வீட்டை விட்டு வெளியே வர்றது முடியாத ஒரு காரியம். என்னோட விஷயமும் அப்படிதான். நான் இந்த ஊரு பக்கம் வந்து ரொம்ப வருஷங்களாயிடுச்சு. அந்த கடவுள் இப்பதான் என் ஊரை பாக்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கான். அதான் எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி, உன் பொண்டாட்டி பத்மான்னு சொன்னியே, அவ இப்போ என்ன பண்றா? உங்களுக்கு பசங்க?
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. ஆமா, உன் பொண்டாட்டி இப்ப எங்க இருக்கா? அவ போன்ல ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. போன்ல என்ன வேலை செய்யறது? இப்போ எல்லாமே அப்படித்தானங்க பாட்டி, எல்லாம் ஸ்மார்ட்டா வேலையை முடிக்கிறாங்க. பத்மா, பத்மா. அவசரம் இல்லப்பா, நானே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சாரதம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. ரங்கா அவனோட வேலையை பார்த்துக்கிட்டு அவன் கிளம்பிட்டான். உள்ள போய் பார்க்கும்போது பத்மா மொபைல் போன்ல ஏதோ ரீல்ஸ பாத்துக்கிட்டு இருந்தா. பக்கத்திலேயே பச்சை குழந்தை அழுந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சாரதம்மா அந்த குழந்தைய தூக்கி பத்திரமா கையில வச்சுக்கிட்டாங்க. ஐயோயோ, என் தங்கம், ஏண்டி செல்லம் அழுவுறீங்க? உங்க அம்மா உங்களை பார்க்கலையா? பசி எடுத்துருச்சா? அம்மா பத்மா, அம்மா பத்மா, குழந்தை அழுகுது, கொஞ்சம் பால் கொடுக்க கூடாதா? சாரதம்மா எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் பத்மா கவனிக்காம போன்ல ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ சாரதம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. ஐயோ கர்மம், இந்த பாழா போன போனு வந்து எல்லாரோட வாழ்க்கையும் நாசமாக்கிடுச்சு. ஏண்டி பத்மா, கூப்பிடுறது கேக்கலையா? இங்க பாருமா. பத்மாவை தொட்ட உடனே பத்மா எந்திரிச்சு மேல பார்த்தா. சாரதம்மாவை பார்த்த உடனே அவ ஷாக் ஆகி, ஏய் யார் நீனு? இருந்தாப்புல இருந்து என் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற? உன்னை யாரு வீட்டுக்குள்ள விட்டது? ஓஹோ, குழந்தைய வேற கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. என் வீட்டுக்குள்ளே வந்து என் குழந்தைய தூக்கிட்டு போலான்னு பாக்குறியா? யார் நீ கிழவி? ஏய் போத நிறுத்திடி, என்னடி வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் உன்னோட தூரத்து சொந்தம், அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? உன் அத்தைக்கு தான் தெரியும். நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, நான் என்னோட அத்தையே பார்க்கல, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம்தான் ஆச்சு. என்னது, நீ உன் அத்தையே பார்க்கலையா? உன் அத்தை மட்டும் இருந்திருந்தா இப்ப அழுந்துகிட்டு இருக்கிற இந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்திருப்பா. மாமியார் இல்லாத வீடு இருட்டுக்கு சமானம். என்னது, அத்தை இல்லாத வீடு இருட்டுக்கு சமானமா? நானே என் புருஷனை மாமியார் இல்லாத வீடு அதுக்குன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மாமியார் இருக்கிற வீட்டுல என்னாலெல்லாம் இருந்திருக்க முடியாது. யாரு அவ குடுக்கற டார்ச்சர்ல இருக்கிறது? நான் இப்பதான் சந்தோஷமா இருக்கேன். என்னவோ இந்த காலத்து பொட்ட பசங்க அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. நீ உன்னோட வாழ்க்கையில என்ன இழந்திருக்க தெரியுமா? இப்படி சாரதம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ரங்கா அங்க வந்தான். பத்மாவை பார்த்து, ஏ பத்மா, நான் எக்ஸசைஸ் பண்ண போய்கிட்டு இருக்கேன். நீ போகும்போது பக்கத்து வீட்டுல குழந்தைய விட்டுட்டு போ. ஆ சரி சரி, நான் நைட்டு வரும்போது ரொம்ப லேட்டாவும், நீதான் குழந்தைய நான் வர லேட்டானா தூங்க வச்சிடணும், சரியா?
ஆ சரி அப்படின்னு சொல்லி ரங்கா அங்கிருந்து கிளம்பிட்டான். ரங்கா போனதுக்கு அப்புறம் பத்மா சாரதாம்மாவை பார்த்து, ஆமா நீங்க இருக்கிறீங்களா போறீங்களா? ஏதோ சொன்னீங்க. ஆமாமா, மாமியார் இல்லாத வீடு இருட்டுக்கு சமானம்னு சொன்னேன். மாமியார் மட்டும் இருந்திருந்தா அம்மாவுக்கு சமானமா இருந்திருப்பா. இந்த காலத்து மருமகளுங்களுக்கு இதெல்லாம் எங்க புரிய போகுது? அதெல்லாம் தெரியாது. இந்த காலத்துல இப்படி இருக்கிறது தான் நல்லது. குழந்தைங்கள பாத்துக்க கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க? பாப்பா இங்க வா, அம்மா உனக்கு புட்டி பால் குடுக்கறேன், எனக்கும் நேரமாகுதுல்ல. என்னம்மா பெத்த குழந்தைக்கு புட்டி பால் குடுக்கறியா? பெத்த குழந்தைய விட்டுட்டு இப்படி போனை பாத்துக்கிட்டு இருக்கிறது நல்லதா? நீயே சொல்லு. உன்னோட துணிமணி என்ன, உன்னோட பேச்சு என்ன? சொந்த குழந்தையே பார்க்க முடியாதா உனக்கு? உன் புருஷன் என்னடானா ஏதோ போறேன் வெளிய போய் நடக்கிறேன்னு சொல்லி உன்னையும் குழந்தையும் விட்டுட்டு வெளியே போயிட்டான். நீ என்னவோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு கேள்வி, பழைய காலத்து மருமக புது காலத்து மருமகன்னு அப்பத்துல இருந்து எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கோவத்தை வர வைக்காத. அந்த காலத்துல மருமகங்க எப்படி இருந்தாங்க? யாரோட கதையும் வேண்டாம், உன்னோட கதையே சொல்லு. இப்படி பத்மா கோவமா கேக்கும்போது சாரதம்மா அவங்களோட காலத்துக்கு போனாங்க. சாரதம்மா அவங்க சின்ன வயசுல அவங்களோட குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு பக்கத்திலேயே அதே வீட்டு மருமகளான வசந்தா இருந்தா. என் தங்கம், இங்க அம்மாவை பாருங்க. என்ன வேணும் என் தங்கத்துக்கு? எவ்வளவு அழகா இருக்கீங்க நீங்க. வசந்தா, இவனை பார்க்க அச்சு அசல் என்ன மாதிரியே இருக்கான். அக்கா, நீங்க சொன்ன மாதிரி இவன் பாக்குறதுக்கு உங்கள மாதிரியே இருக்கான். தங்கம், நீங்க பெருசானதுக்கு அப்புறம் கலாட்டா பண்ணுவீங்களா? கண்டிப்பா இவன் கலாட்டா பண்ணியே பண்ணுவான். குழந்தைங்களுக்கு கலாட்டா பண்றது தானே அழகே. அக்கா, குழந்தைய சீக்கிரமா குளிக்க வைக்கணும். சுட சுட தண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சூடா தண்ணி ஊத்துனா தானே குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. ஆ, குழந்தைக்கு சுடு தண்ணி எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். வா, போய் குழந்தைய குளிக்க வைக்கலாம். இப்படி வசந்தா சாரதம்மா ரெண்டு பேரும் குழந்தைய மடியில படுக்க வச்சு குளிக்க வச்சாங்க. குளிக்க வைக்கும்போது குழந்தை அழுந்துகிட்டு இருந்தது. இங்க பாருங்க தங்கம், அழுவக்கூடாது. குளிச்சா உங்களுக்கு தானே நல்லது. அழுவாதீங்க என் தங்கமே. வசந்தா, நான் குழந்தைய குளிக்க வச்சுட்டேன். குழந்தைய தூக்கிட்டு வரேன். முதல்ல போய் சாம்பிராணி புகை போடு. அக்கா, நான் காலையிலே எந்திரிச்சு சாணிய கொண்டு வந்து வீட்டுக்கெல்லாம் தெளிச்சு வெளியவும் கோலம் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சாம்பிராணியும் போட்டுட்டேன். நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. டே கண்ணா, உங்க சித்தி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாளாம். இப்ப உன்னை விளையாட்ட காட்ட போறாளாம். தூக்கிக்க வசந்தா. இப்படி சாரதம்மா குழந்தைய வசந்தாக்கு கொடுத்தாங்க. அப்பவே சாரதாம்மாவை வெளியில இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டது. சாரதாம்மா அடிச்சு புடிச்சு பாக்கும்போது அவங்க முன்னாடி பத்மா மாடர்ன் ட்ரெஸ்ல கண்டா.
இங்க பாருங்கம்மா பாட்டி, நீங்க இங்கிருந்து கிளம்புங்க. முதல்லயே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வெளியே எனக்கு ரொம்ப வேலை இருக்கு, நான் கிளம்பணும். இங்க பாருமா, நீ இப்போ ஒரு குழந்தையோட அம்மா. அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்க வேண்டியது உன்னோட கடமை. குழந்தைக்கு புட்டி பாலெல்லாம் கொடுக்க கூடாது, தாய்ப்பாலு தான் கொடுக்கணும். உன்னோட துணிமணி என்ன இப்படி இருக்கு? பழைய காலத்து மருமகங்களா ஆயிருந்தா லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் குழந்தைக்கு பால் கொடுக்கவும் சரியா இருக்கும். ஐயோ போதும் போதும், நீங்க பேசினதெல்லாம் போதும், எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏதோ எங்க அத்தைக்கு தெரிஞ்சவங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தேன். கிளம்பு கிளம்பு, சீக்கிரமா கிளம்பு. பத்மா இப்படி கோவப்பட்டு பேசும்போது சாரதம்மாவுக்கு என்ன பேசணும்னே தெரியல. அழுந்துகிட்டு இருக்கிற குழந்தைய பார்த்து, இங்க பாருமா, பெத்த குழந்தைய பத்திரமா வளர்த்து ஆளாக்க வேண்டியது ஒவ்வொரு தாயோட கடமை. குழந்தை அவ்வளோ நேரத்துல இருந்து அழுந்துகிட்டு இருக்கு, நீ என்னவோ தாய்ப்பால் கொடுக்காம புட்டி பால் குடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. பாவம் இல்லையா குழந்தை? குழந்தை அழுந்துகிட்டு இருந்தா நீ உக்காந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்குதான் நானும் சொன்னேன், இந்த மாதிரி குழந்தை எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்னு. இப்ப பாத்தியா, உன்ன மாதிரி யாரோ ரோட்ல போறவ கூட எல்லாம் என் குழந்தைய எப்படி பாத்துக்கணும்னு எனக்கே கிளாஸ் எடுத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்க. இப்படி சாரதம்மாவை பார்த்து கேவலமா பேசினா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாரதம்மாவுக்கு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே ஊருக்குள்ள வந்து எல்லாருகிட்டயும் பேசிட்டு சாயங்காலமா அவங்க ஊருக்கு கிளம்பி போனாங்க. அப்படி அவங்க ஊருக்கு கிளம்பும் போது கடைசியா பத்மாவை ஒரு தடவை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. பத்மா அவளோட வீட்டுல விதவிதமான ஃபுட் ஆர்டர் பண்ணி மொபைல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. குழந்தை பார்த்தா பக்கத்திலேயே ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல இருந்தது. அத பார்த்த சாரதம்மா உடனே குழந்தைய காப்பாத்துனாங்க. ஐயோ, நீ மறுபடியும் வந்துட்டியா? உன்னை இங்கிருந்து கிளம்பி போன்னு தானே சொன்னேன். சாரதம்மாவுக்கு கோவம் வந்து அவ கன்னத்திலே பலால் பலால்னு அரைஞ்சாங்க. பத்மா எதுவுமே பேசல. வாய மூட்ரி, குழந்தைய பார்க்க முடியாதவெல்லாம் ஒரு அம்மாவா? குழந்தை தேவையில்லைன்னா எதுக்காக குழந்தைய பெத்துக்கணும்? குழந்தை மட்டும் தண்ணியில விழுந்து செத்திருந்தா என்ன பண்ணிருப்ப? இப்ப பார்த்தாலும் அந்த போன் பாக்குறது, உக்காந்து திங்கிறத தவிர உனக்கு வேற என்ன தெரியும்? ஏ ரங்கா, ரங்கா இங்க வா, இந்த கிழவி வந்து என்னையே அடிக்கிறா, என்னன்னு கேளு. அட என்னம்மா நீங்க என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்டாட்டி மேலேயே கை வைக்கிறீங்க? இங்க பாருடா, உன் பொண்டாட்டிய அடிக்கிறது மட்டும் இல்ல, அவளை சாகடிச்சா கூட தப்பு இல்ல. குழந்தை ஸ்விம்மிங் பூல்ல விழுந்து சாக பார்த்தா இவ உக்காந்துகிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. உங்க அம்மாவை பத்தி என்னைக்காவது இவளுக்கு சொல்லிருக்கியா? இல்லங்க, சொன்னதில்ல. அடிக்கடிக்கு உங்க அம்மாவை பத்தி இவளுக்கு சொல்லிக்கிட்டே இரு. அந்த காலத்துல மருமகங்க அப்படின்னா எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்கணும்னு அவளுக்கு தெரியும். மருமகங்க அப்படின்னா இப்படி இருக்க கூடாது. வீட்டுக்கு தேவையானத பாத்துக்கணும், குழந்தைங்கள பாத்துக்கணும், புருஷனையும் பாத்துக்கணும். எல்லாத்தையுமே மருமகங்க தான் பாத்துக்குவாங்க. ஆனா இப்போ துணி துவைக்கிறதுக்கு ஒருத்தரு, சமைக்கிறதுக்கு ஒருத்தரு, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஒருத்தருன்னு மருமகங்களை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்களா? இப்படி சாரதம்மா சொல்லும்போது ரங்காவும் காதை கொடுத்து சாரதம்மாவை பாத்துக்கிட்டு இருந்தா. இன்னும் பத்மா சாரதம்மா மேல கோவமா இருந்தா. என் குழந்தைய காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. காசு வேணுமா? எவ்வளோ காசு வேணும்? எவ்வளவுதான் காசு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் எங்குமே கிடைக்காதது பாசம். அந்த பாசம் எனக்கு நிறைய இருக்கு. உங்ககிட்ட அந்த பணம் இருந்துச்சுன்னா அந்த பணம் மூலியமா உங்க குழந்தைக்கு பாசத்தை காட்ட முடியுமான்னு பாருங்க. சொல்ல போனா நீ ஒரு அம்மாவா இருந்துகிட்டு பெத்த குழந்தைய கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கணும். அப்புறமாவது உன் குழந்தைக்கு பாசம்னா என்ன, அம்மாவோட அன்புனா என்னன்னு காட்டு. குழந்தைங்க சாமிக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய பாத்துக்கிறது அம்மாவோட கடமை. சாரதம்மா இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. சாரதம்மா சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு பத்மா தன்னோட குழந்தைய தூக்கி பாசமா கண்ணீர் விட்டுக்கிட்டு கொஞ்ச ஆரம்பிச்சா. அவ செஞ்ச தப்பு என்னன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவ குழந்தைய பத்திரமா பாத்துக்கிட்டா.